பிதாவாகிய தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். விசாலமான இடத்திலே கொண்டு வந்து தப்புவிக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நாசியின் சுவாச காற்றினால் சமுத்திரத்தின் மதகுகளை திறக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களிலும் பலவான்களான பலத்த சத்துருவுக்கும் பகைஞருக்கும் எங்களை விடுவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பலத்த சத்துருவான கடனிலிருந்து மீட்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நீதிக்கு தக்கதாக பதிலளிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரிக்கட்டுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் துர்க்குணத்திற்கு எங்களை விலக்கி காத்து கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு நீர் உத்தமரே, உமக்கு ஸ்தோத்திரம். புனிதனுக்கு நீர் புனிதரே, உமக்கு ஸ்தோத்திரம். மாறுபடுகிறவனுக்கு மாறுபடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மேட்டிமையானவர்களை தாழ்த்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மேட்டிமையானவர்களுக்கு விரோதமாக உம்முடைய கண்கள் திருப்பப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் என் விளக்காயிருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன், உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய வழி உத்தமமானதே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வசனம் புடமிடப்பட்டதே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்மை நம்புகிற அனைவருக்கும் கேடகமாயிருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எனக்கு பலத்த அரணாயிருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வழியை செவ்வை பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் உயர்தலங்களில் எங்களை நிறுத்துகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய காருணியம் என்னை பெரியவனாக்கும், உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கால்கள் வழுவாதபடிக்கு நடக்கிற வழியை அகலமாக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காக பழிக்கு பழி வாங்கி ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். என் ரட்சிப்பின் கன்மலையாகிய தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பலத்தால் இடைக்கட்டி என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் சத்துருக்களின் பிடரியை எனக்கு ஒப்பு கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்துகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சதா காலமும் கிருபை செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாட தாவீதை அபிஷேகம் பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதை கொண்டு பேசினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் தாவீது செலுத்திய போது தேசத்துக்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் மேலிருந்த வாதையை நிறுத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாலமோனை ராஜாவாக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கட்டளைகள், கற்பனைகள், நியாயங்கள், சாட்சிகளை கைக்கொள்ள வேண்டும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாலமோனின் ராஜ்யபாரம் மிகவும் ஸ்திரப்பட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாலமோனை திடப்படுத்தி தாவீதின் சிங்காசனத்தில் வீற்றிருக்க பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாலமோனை கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து தன் தகப்பனாகிய தாவீதின் கட்டளைகளில் நடக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கிபியோனின் பெரிய மேடையிலே ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை சாலமோன் செலுத்த வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாலமோன் பலி செலுத்திய அன்று ராத்திரியிலே நீ விரும்புவதை என்னிடத்தில் கேள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாலமோன் ஞானமுள்ள இருதயத்தை கேட்டபோது உமக்கு உகந்த விண்ணப்பமாயிருந்ததே, உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தை கேட்ட சாலமோனுக்கு கூடவே கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன் என்று கொடுத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.